ஒரு ஊர்ல கந்தசாமின்னு ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு எப்ப சந்தைக்கு போனாலும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஒரு உணவு பொருளை வாங்கிட்டு வருவாரு. வீட்டுக்கு வந்ததும் அதை நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாரு. கந்தசாமி கிட்ட ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் கந்தசாமி சாப்பிடுறதுக்கு என்ன வாங்கிட்டு வந்தாலும் அதுல இருந்து பாதிக்கு பாதி தன்னோட சாமர்த்தியத்தால கேட்டு வாங்கி சாப்பிடுவான். வழக்கம் போல ஒரு நாள் சந்தைக்கு போய் கந்தசாமி ஒரு டம்ளர் நிறைய கட்டி தயிர் வாங்கிட்டு வந்தாரு. இந்த தடவை கட்டி தயிரை கொஞ்சம் கூட வேலைக்காரனுக்கு கொடுக்க கூடாது. இந்த தயிரை முழுதும் நாம தான் சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தாரு கந்தசாமி. ஐயா, டம்ளர்ல என்ன இருக்குது? சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இத சாப்பிட்டா வயிறு எரிஞ்சு வயிற்று வலி வந்து உடனே உயிர் போயிடும். எக்காரணம் கொண்டும் இத நீ தொடாத. போய் இன்னைக்கு முழுதும் தோட்டத்தை உழுதுட்டு வா.
வேலைக்காரனுக்கு கந்தசாமி நம்மள நல்லா ஏமாத்துறாருன்னு தெளிவா புரிஞ்சுது. அவருக்கு சரியான பாடம் புகட்டணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டான். அது மட்டும் இல்லாம அந்த டம்ளர்ல இருக்கிறது கட்டி தயிர் தான்னு வாசனைய வச்சு தெரிஞ்சுக்கிட்டான்.
ஐயா, வெத்தலை பாக்கு போட அந்த டம்ளர்ல இருந்து சுண்ணாம்பு கொஞ்சமா எடுத்து கொடுங்க. நான் உன்கிட்ட சொன்ன வேலைய முடிச்சிட்டு வா, அதுல இருந்து கொஞ்சம் தரேன். மாடுகளை ஓட்டிட்டு போன வேலைக்காரன் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துட்டான். நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஐயா, எந்த வேலையும் என்னால செய்ய முடியல. ஒரு மாட்டை கட்டுனா இன்னொரு மாடு அறுத்துக்கிட்டு ஓடுது. இதுல நான் எப்படி தோட்டத்தை உழுறது? கந்தசாமிக்கு கோவம் தலைக்கேறிச்சு. வேலை செய்ய சொன்னா விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு அவன் முதுகுல ஓங்கி அரைஞ்சிட்டாரு. ஐயா, இது நாள் வரை யாருமே என்ன அடிச்சதில்ல. நீங்க என்ன அடிச்சிட்டீங்க. இனி நான் உயிர் வாழ்ந்து எந்த பயனும் இல்ல. அந்த சுண்ணாம்பு குடிச்சு என் உயிரை விட்டுடுறேன்னு வேகமா சமையல் அறைக்குள்ள ஓடினான். டேய், அத குடிக்காத! அவன் பின்னாலேயே கந்தசாமி கத்திக்கிட்டே போனாரு. அதுக்குள்ள அந்த டம்ளர்ல இருந்த தயிர் முழுவதையும் வேலைக்காரன் குடிச்சிட்டான். வேலைக்காரனை ஏமாத்த நினைச்சு தானே ஏமாந்துட்டோமேன்னு நினைச்சுக்கிட்டே போனாரு கந்தசாமி.